Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் அந்த வீடியோ சொல்லியிருந்தேன்ல, அதில் ஒரு கமெண்ட் வந்துச்சு, எனக்கு அதுவே சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல அந்த வீடியோவில். அந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு vlog இது தான். ஃபஸ்ட்டு வீடியோ இன்றைக்கி தான் வரும் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் டெய்லி ஒவ்வொரு வீடியோ வரும். ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த இடம் எப்படி வந்துச்சு, அதோட ஹிஸ்ட்ரி அண்டு அந்த இடத்துல எப்படிலாம் இருக்குது, என்னென்னலாம் பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவில் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் பண்ணுற ஒரு மாதிரி இருக்குது. எப்போயுமே வந்து டே இன் my life போடுவேன், அது வேறு. இது வந்து வேறு மாதிரி இருக்குது எனக்கு, ரோட்டில் இந்த மாதிரி நின்று பேசுகிறதெல்லாம். சரி ஓகே. அப்புறம் இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போக போகிறது வந்து கொஞ்சம் நியர்பையில் இருக்கிறதே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். குன்றத்தூரில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அது எப்படி இருக்குது பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா, எப்படி இருக்குது என்னென்ன வண்டியில் போகலாம். நானும் என் ஹஸ்பண்டும் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் அவரை காட்ட வேணான்னு சொல்லியிருக்காரு, ஆனால் நான் காட்டல. ஓகேவா? குன்றத்தூரில் இந்த டிப்போ வரும். இந்த டிப்போக்கு ஆப்போசிட்டில் அந்த ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போகணும். ஆப்போசிட்டில் கிடையாது, அந்த சைடில் கொஞ்சம் தூரம் ஒரே ஸ்ட்ரைட் ரோடாக போயிட்டே இருந்தாலே இங்கே வந்துடும். இது வந்து ஃபஸ்ட்டு சிவன் கோயில், அதுக்கப்புறம் பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் முருகன் கோயில் இருக்கா. அதுவே எனக்கு வந்து இன்றைக்கி தான் தெரியும். நான் இந்த டைமில் வந்து அன்வான்டாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்னாக போயிருக்கேன், கா ஒரு மொட்டை அடித்து காது குத்துறதுக்கு போயிருக்கேன். மற்றபடி எதுக்குமே நான் இது வரைக்கும் போனதே இல்லை. தனியாக கோவிலுக்குன்னு போடுறது இது வந்து இதுதான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமு. இங்கே வந்து வந்து இது டியூஸ்டே அப்படின்றதால இங்கே வந்து பயங்கர க்ரௌடு. இன்றைக்கி ஏதாவது விசேஷமாக எனக்கு தெரியல. ஃபுல்லாகவே பைக் பார்க் பண்ணக்கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சரி வந்துட்டோம், போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். நல்லா பைக்கெலாம் பார்க் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கிறது ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நான் லைட்டாக தான் எடுப்பேன். இவ்வளோ க்ரௌடு இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்க்கவே அழகாக இருந்துச்சு அந்த லைட்னிங்லாம். ஃபஸ்ட் டைம் நான் நைட் டைமில் போயிருக்கேன். எப்பவுமே பகலில் தான் போயிருக்கேன். என்னை வந்து யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிட்டு அலோடு இல்லை அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி நான் வந்து தயங்கி தயங்கி நின்னேன். அதுக்கு தான் எனக்கு வீடியோ எடுக்கவும் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏம்மா இங்கெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லிடுவாங்களோ அதெல்லாமே நான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் அங்கே வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டு ஏறுறதுக்கே வந்து பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் வந்து நான் வந்து டூ த்ரீ டைம்ஸ் வந்து ஏறி ஏறி இறங்குனேன். அதனால் செம்ம கால் வலி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே வந்து கற்பூரம்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அதுக்குன்னு ஒரு தனி பிளேஸ் வச்சுருக்காங்க. இதை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். பட் பார்க்காதவங்க சென்னையில் இங்கே குன்றத்தூரில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த முருகன் சிலை தான் இருந்துச்சு.
பார்க்கவே ரொம்ப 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 க்யூட்டாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து உள்ளே, இதுக்கும் உள்ளே ஒன்று ஒன்று இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்தால் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே முருகன் இருந்துச்சு. அந்த ரவுண்டே சுற்றி வந்தால் இந்த சைடு இப்போ அதுக்கப்புறம் அந்த சைடு நவகிரகம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பார்த்தா பயங்கர க்யூ நிற்கிது. கண்டிப்பாக இப்போதைக்கு நம்மளால் போக முடியாது. இப்போ நம்ம ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நடக்குது இதெல்லாம், நம்ம வரதுக்கு டென் ஓ கிளாக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி வேண்டாம், இன்னும் நான் வந்து சாமி மட்டும் உள்ளே போய் பார்த்துக்கலாம் அப்புறமா, அண்ட் இப்போதைக்கு இங்கே வெளியெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தில் வந்து இந்த ரவுண்டு சுற்றினாலே இந்த சை மரம் வந்து பின்னாடி இருக்கும். மரத்தில் ஃபுல்லாகவே தொட்டில் தான். நானுமே அப்படியே ப்ரே தான் பண்ணிக்கிட்டேன், எல்லாருக்குமே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எல்லாருமே தொட்டில்லாம் கட்டி நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த சைடு வந்து பிரசாதம்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வழி இருக்குது பேக் சைடு. அந்த வழியில் வந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து உட்காந்துட்டு இருந்தோம்.
இந்த முருகன்
கோவில் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க குன்றத்தூர். நீங்கள் வெஸ்ட் சைட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு ரோடு அதெல்லாமே தாண்டி குன்றத்தூர் வரும். அண்ட் நீங்கள் சவுத் சைட்லேருந்து வந்தீங்கன்னா பல்லாவரம்லாம் தாண்டி வரும். அதுக்கப்புறம் இது வந்து டுவெல்த்து செஞ்சுரியில் வந்து கட்டப்பட்டது. இது வந்து முருகன் கோவில் வந்து முருகன் வந்து இந்த ஹில்ஸில் வந்து ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருந்தாராம். அதனால் அந்த கோவில் வந்து கட்டப்பட்டுச்சாம். திருப்போரூர் டு திருத்தணிகை போகிற வழியில் வந்து இந்த ஹில்ஸ் இருந்துச்சாம். இந்த ஹில்ஸில் வந்து அவர் ஸ்டே பண்ணியிருந்தார். அதனால் வந்து இது கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இது ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி வீடு மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி கட்டி வேணும்னா நம்ம சீக்கிரமாக வீடு கட்டுவோம் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகமாக, சரி நம்மளும் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கட்டினோம். அங்கே வந்து ஒரு பாட்டிக்கிட்ட கேட்டிருந்தோம் இதை. அந்த பாட்டி தான் சொன்னாங்க, இந்த சைடு ஃபுல்லாகவே அது மாதிரி வீடு கட்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நானும் வீடு கட்டி வச்சுட்டு சரி ஒரு ரவுண்ட்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இந்த ட்ரெஸ் போட்டுட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை, நல்லா பிறண்டுட்டு இருந்துச்சு. சரி நான் அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக சைலண்ட்டாக அங்கே வந்து உட்காந்துட்டு நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியே வந்து சுற்றி பார்த்தோம். ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கு வந்து வேறு யாருக்காவது இந்த மாதிரி குன்றத்தூர் முருகன் டெம்பிளோட வேறு ஏதாவது ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கீழெல்லாம் வந்து இந்த பாறையில் செஞ்சுருக்காங்க போல். அந்த அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அப்படியே தெரிஞ்சுது. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து பாறை அந்த மாதிரி தானே, அதெல்லாம் வந்து அழகாக கட்டியிருந்தாங்க. இந்த சைடு வந்து அந்த சருவலெல்லாம் போட்டிருந்தாங்க, ஸ்டெப்ஸும் இருந்துச்சு. இறங்கி வரும்போது ல லெஃப்ட் சைடில் வந்து இந்த கோவில் இருந்துச்சு. இது கீழே இறங்கி போனோம் போல், நான் இறங்கி போகல. சரி ஓகே அப்படியே மட்டும் பார்த்தேன். இன்னொரு நாள் வந்து பகல் டைமில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படின்ட்டு ஈவினிங் வந்து இதை மட்டும் முடிச்சிட்டோம். ரெண்டு சைடுமே அந்த படிக்கட்டுலேயே நிறைய கடைங்க இருந்துச்சு. அப்புறம் ஜோசியம் பார்க்குறவங்க அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாமே அந்த இங்கே கிடைக்கிது. நல்லா ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருந்துச்சு. நார்மல் ஒரு நார்மல் டேஸ் மாதிரியே இல்லை. ஒரு டியூஸ்டே அன்றைக்கி இவ்வளோ கூட்டமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஆனால் நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து குன்றத்தூர் டெம்பிள் வந்திருக்கீங்களா? இல்லை நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? இல்லை நீங்கள் வந்து முருகனோட பக்தையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வர வழியில் அந்த சிப்ஸ் மட்டும் பார்த்தேன், அது எனக்கு ஃபேவரெட்டு. அதை மட்டும் பார்த்து சாப் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். வேறு எங்கே போகலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.